ஓகே, நம்ம ஃபைனலாக ஐடென்டிட்டி ஆப்ரேட்டர் பார்க்க போகிறோம். இந்த ஆப்ரேட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேர் இந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டரை மிஸ் பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து டீப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம இதை ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து ஃபுல்லாக பார்ப்போம். எப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆப்ரேட்டர் இருக்குது, is, is not. பொதுவாக அந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏ ஈக்குவல் டு 10ன்னு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஃபஸ்ட்டு இப்போ ஏ ஈக்குவல் டு 10ன்னு நீங்கள் கொடுத்தா இது என்ன ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மெமரி 1ல் போய் ஸ்டோர் ஆகும். பி ஈக்குவல் டு 10 அப்படின்னு கொடுத்தா நம்ம மெமரி 2, இந்த மெமரி 1 மெமரி 2ன்னு நான் சொல்கிறது போல் பிளாக் 1 பிளாக், அதாவது மெமரி ஃபுல்லாக பிளாக் பிளாக்காக தான் இருக்கும். ஸோ நம்ம பிளாக்னே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெமரி 1 மெமரியில் பிளாக் 1 பிளாக் 2 நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ B1 இது B2 அப்படின்னு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு மெமரி. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இப்படி நினப்போம், அதாவது நம்ம இந்த மாதிரி A equal 10 B equal to 10 கொடுக்கும்போது ஒரு ஒரு பிளாக்காக எடுத்துக்கிறோம் மெமரியில் அப்படின்னு சொல்லி நினப்போம். ஆனால் ஆக்சுவலாக அது நடக்காது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இன்டிஜர் வேல்யூ இருக்குல்ல, ஸோ அதாவது எப்படி சொல்லணும்னா இம்யூட்டபிள் ஆப்ஜெக்ட்ஸ், ஸ்ட்ரிங்காக இருக்கலாம், இன்டிஜராக இருக்கலாம். அதாவது இன்டிஜரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சீனாக படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், signed int, unsigned int, long unsigned, அந்த மாதிரினா லாங் சைன்டு அப்படின்னா சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் ரொம்ப மினிமமாக உள்ள சின்ன பிட் லெவல் இன்டிஜர்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை மட்டும் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணாது. பிளாக் 1 பிளாக் 2ல் இப்போ நீங்கள் ஏ ஈக்குவல் டு 10ன்னு கொடுத்துட்டு பி ஈக்குவல் டு 10ன்னு கொடுத்தா இது ரெண்டுமே சேம் தானே. ஸோ நமக்கு சேம் வேல்யூ தானே. அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேல்யூவாக இருந்தால் வேறு வழி இல்லை, ஒரு ஒரு பிளாக்லேயும் தான் ஸ்டோர் பண்ணி ஆகணும். ஸோ சேம் வேல்யூவாக இருக்கனால இந்த 10 பார்த்தீங்கன்னா பிளாக் 1ல் ஸ்டோர் ஆகிட்டு இந்த இடத்துல வந்து ரெண்டு வேரியபிளை ரெஃபரன்ஸ் பண்ணிடும். ஸோ அப்போ நமக்கு இந்த பிளாக் 2 தேவையில்லை. பிளாக் 2 தேவையில்லை மீன்ஸ் நம்மளுக்கு வந்து மெமரி எஃபிஷியன்ட், நமக்கு ப்ரோக்ராம் வந்து மெமரி எஃபிஷியண்ட்டாக வந்து ரன் ஆகும். ஸோ அன்வான்டாக இருக்கிற சேம் நம்பருக்கே திரும்ப திரும்ப நமக்கு வந்து க்ரியேட் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி கேசஸில் மெமரி வந்து நம்மளுக்கு வந்து நிறைய எஃபிஷியண்ட்டாக ரொம்ப நம்ம சேவ் பண்ணலாம். நம்ம ப்ரோக்ராமும் பார்த்திங்கன்னா ஸ்பீடாக இருக்கும். ஸோ அது ஸ்பேஸ் காம்ப்ளெக்சிட்டி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அது ஒரு கேஸு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து இதாகும். இப்போது இந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டரை வச்சு இப்போ A equal to 10 B equal to 10 ஒரே ஆப்ஜெக்டை ரெஃபரன்ஸ் பண்ணி இருக்கா, இல்லைனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டரை வச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டரை யூஸ் பண்ணி இதில் ஒரு இன்னொரு டெக்னிக் இருக்குது. ஸோ இது யூஸ் பண்ணி இல்லை, இன்னொரு டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக் மூலயமா நம்ம இந்த இப்படி தான் ஸ்டோர் பண்ணியிருக்கோம், இப்படி தான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நம்ம அதே மாதிரி இன்னொரு டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி அது ஆல்ரெடி இன்டர்னலாக அப்படி போய் ஸ்டோர் பண்ணக்கூடிய 10ஐ நம்ம இப்படி தனித்தனியாக நமக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ தனித்தனி பிளாக்ல நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ சில டயத்துக்கு நம்ம அந்த யூஸ் கேசஸ் வந்துச்சு அப்படின்னா இப்படி டிஃபால்ட்டாக பைத்தான் ஸ்டோர் பண்ணும்ல, அதையும் தாண்டி நம்ம யூஸ் கேஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்படி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது ஒரு மெத்தட் இருக்குது. நான் அதையும் ஃபைனலாக சொல்கிறேன் என்னன்ட்டு. இப்போது இதில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான் நிறையா இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். கொஞ்சம் வீடியோ வந்து ரிவர்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இப்போது இந்த லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மியூட்டபிள் ஆப்ஜெக்ட். மியூட்டபிள் ஆப்ஜெக்ட்னால் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதை இம்யூட்டபிள், மியூட்டபிளாக நம்ம வந்து ஃபியூச்சர் வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு நான் வச்சுக்கோங்க, மியூட்டபிள் அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி சேஞ்ச் பண்ணக்கூடிய ஐட்டத்தை இப்போ நான் ஏல ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், ஏலேருந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பின்னு சொல்லிட்டு ஒரு புது வேரியபிள் க்ரியேட் பண்ணி இந்த ஏவை அப்படி நான் அந்த பிக்கு அசைன் பண்ணிட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் சின்னு சொல்லிட்டு ஒன்று வேரியபிள் க்ரியேட் பண்ணிவிட்டு திருப்பி இந்த நான் இதை கொடுத்ததே நான் இந்த பக்கம் திரும்பவும் கொடுத்துருக்கேன். இதுலேருந்து உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படின்னா, இப்போது ஜஸ்ட் ஏ ஈக்குவல் டு 1 2 3ன்னு நான் க்ரியேட் பண்ணிட்டேன். அதை தான் நான் ஜஸ்ட்டு பிக்கு மேப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சின்னு சொல்லிவிட்டு 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணிடுறேன். ஸோ இதில் வந்து பொறுத்தவரை இந்த ஏவும் பியும் நான் இங்கே சொன்ன மாதிரி தான் திரும்ப நீங்கள் அசைன் பண்ணும்போது இந்த பர்டிகுலராக இம்யூட்டபிள் ஆப்ஜெக்ட், இந்த இம்யூட்டபிள் ஆப்ஜெக்டை நீங்கள் அசைன் பண்ணும்போது இந்த இடத்துல அது வந்து பார்த்தீங்கன்னா சேம் பாயிண்ட் தான். ஸோ நமக்கு தெரியும், அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இந்த இடத்துலையுமே வந்து நம்ம அப்படி அசைன் பண்ணுறதுனால ஒரே வேல்யூ தான் இருக்க போகுது. ஸோ இந்த இடத்துல ஒரே வேல்யூ தான் இருக்கும். ஆனால் அந்த மெமரியோட பிளாக் ஆப்ஜெக்ட் ரெஃபரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா சேம் தான், அது மாறாது. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா சேமாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் புதுசாக டிஃபைன் பண்ணீங்க அப்படின்னா, மியூட்டபிள் ஆப்ஜெக்ட் நீங்கள் புதுசாக டிஃபைன் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நான் வந்து அசைன் பண்ணலை, டைரெக்டாக இதை எடுத்துகிட்டு இதை வந்து நான் புதுசாக ரீஅசைன் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும், புதுசாக க்ரியேட் ஆகும் ஆப்ஜெக்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு புரியும் பாருங்க, ஏ is B. ஓகேவா? ஏவோட ஆப்ஜெக்டையும் பியோட ஆப்ஜெக்ட் ரெஃபரன்ஸையும் நம்ம செக் பண்ணுறோம். ஸோ ஏவை தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணியிருக்கோம், இதில் போட்டிருக்கோம். அப்போ என்ன ஆகும், இந்த கான்செப்ட் படி ஒரே பிளாக்கில் தான் இருக்குது, ஒரே ரெஃபரன்ஸில் தான் இருக்கும். ஜஸ்ட்டு அது வந்து மேப் மட்டும் பண்ணிக்கிறோம். இப்போ ஏங்கிற வேரியபிளில் இந்த வேல்யூ இருக்குது, பியில் இருக்கும் இதுதான் இருக்குது. அப்போ ரெண்டுமே சேமான பிளாக்கில் போய் உட்காந்துட்டு ஏபியை வந்து ரெஃபரன்ஸ் பண்ணி விட்றோம். அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டுமே சேமான்னு செக் பண்ணுறோம். ஏ is B அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ட்ரூன்னு சொல்லிட்டு வரும். ஓகே, இதே இது நான் சி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக டிஃபைன் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு அரேஞ்சிங்கும் எந்த ஒரு அதை எடுத்து வந்து நான் எங்கே அப்படின்னு நான் கொடுக்கல. அப்படிங்கிற பட்சத்தில் ஏ is சின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டாக நமக்கு பிளாக் 1லையும் பிளாக் 2லையும் வந்து என்ன ஆயிருக்கும், நம்மளுக்கு இந்த 1 2 3 வந்து நமக்கு ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி கேசஸை நம்ம ஹேண்டில் பண்ணலாம். அந்த கடைசி அந்த டெக்னிக் சொல்கிறேன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ இங்கேயும் 1 2 3 தான் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, இங்கேயும் 1 2 3 தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம ஒரே பிளாக்கில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணலாமா? பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். அதுக்கு அந்த டெக்னிக் நான் ஃபைனலாக சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு 2 தான் இருக்கா, நம்ம ஒன்றா கூட பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் கேஸஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ இப்போதைக்கு புரிஞ்சு வச்சுக்கோங்க, இது வேறு கேசஸ், இது வேறு cases for especially for mutable objects. So சில பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம், இது வேறு இது வேறு. ஏ ஈக்குவல் டு ஈக்குவல் சினா இந்த இருக்கிற வேரியபிளையும் சாரி இந்த வேல்யூவும் இந்த வேல்யூ மட்டும் தான் கம்பேர் பண்ணும். இதுக்கும் அதாவது இந்த மூணாவது line A equal to equal to சிக்கும் ஆப்ஜெக்ட் ரெஃபரன்ஸ் ஆஃப் மெமரிக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஜஸ்ட்டு வேல்யூ மட்டும் தான் செக் பண்ணும். ஸோ இது வந்து வேல்யூ வந்து ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணும். இது இஸ் வந்து பார்த்திங்கன்னா மெமரி பிளாக் ஆஃப் அந்த ஆப்ஜெக்டை ரெஃபர் பண்ணும். ஸோ அது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஏ is not சியான்னு செக் பண்ணுறோம். ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா சி வந்து வேறு பிளாக்கு, ஏ வேறு பிளாக்கு. ஆமாம், கரெக்டு தான், அதனால் ட்ரூ. ஏன்னா இங்கே நாட் போட்டிருக்கோம்ல, அதனால். இதுமாதிரி ஏ is not of பின்னா இல்லை, ஏவும் பியும் ஒரே பிளாக் தான். ஸோ அதனால் இந்த இடத்துல ஃபால்ஸ். ரெண்டு கீவேர்டு தான், is is not. இதை வச்சு நம்ம வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம் இந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டரில். ஸோ நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அவுட்புட் வந்து நம்மளுக்கு வரும். ரன் பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஷிஃப்ட் ப்ளஸ் என்டர் கொடுத்தீங்கன்னா ரன் ஆயிரும் இந்த பர்டிகுலர் செல். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்போசியம்லாம் போனீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின் இருக்கும். நிறைய கொஸ்டின் நானும் பார்த்துருக்கேன். இதை பேஸ் பண்ணி கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்டிருப்பாங்க. இனிமேல் வந்து வராது இந்த மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஷன். ஏன்னா இதில் எல்லா கேஸையுமே கவர் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லா கேசஸில் எப்படி இந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டர் வந்து பைத்தானை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு இது நம்ம பார்த்தாச்சு ஆல்ரெடி. ஸோ இது ஜஸ்ட்டு ரீடிஃபைன் பண்ணுறது ஒரு கேஸு. ஸோ அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு மெமரி சேம் மெமரியாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஏஎஸ்பி வந்து ட்ரூ.
ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நம்மளாக கொடுக்குறது. ஸோ நம்ம எந்த ஒரு வேரியபிளும் அசைன் பண்ணாமல் புதுசாக டேரெக்டாக வேல்யூ கொடுக்குறது எக்ஸ்பிளிசிட்டாக. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ இஸும் சின்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஏ வேறு சி வேறு, நம்ம புதுசாக கொடுத்துருக்கோம். அப்போ தான் புதுசாக தான் வந்து வேல்யூ கொடுத்தோன்னா புதுசாக தான் போய் பிளாக் க்ரியேட் ஆகும். ஸோ அதனால இது அதுமாதிரி ரெண்டு செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இந்த கேஸ் 1 கேஸ் 2 நம்ம கவர் பண்ணியாச்சு ஆல்ரெடி. ஸோ இந்த எக்ஸாம்பிள்லேயே கவர் பண்ணிட்டோம், இதை கவர் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ வந்து கேஸ் 3 பார்க்கலாம். ஸோ இங்கே தான் நீங்கள் வந்து நிறையா பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் வரும். இப்போ சியில் வந்து இந்த அன்சைன்டு இன்டு நம்ம பார்த்துருப்போம், லாங் அன்சைன்டு இன்டு. ஸோ இந்த பைத்தானை பொறுத்தவரை இந்த x equal to 100, y equal to sorry x equal to 1000, y equal to 1000 கொடுத்துட்டு எக்ஸ் is Y அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரியும் எக்ஸ் வந்து புதுசாக அசைன் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸ் வந்து தனி பிளாக்கு, ஒய் வந்து நம்ம புதுசாக அசைன் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த இடத்துல இங்கே எக்ஸ்ன்னு கொடுத்துருந்தோன்னா ஸோ மைபி எப்படி இருக்குன்னா உங்களுக்கு இப்படி எக்ஸ்ன்னு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரூன்னு சொல்லி வந்திருக்கும் ஆப்ஜெக்டை செக் பண்ணும்போது. ஸோ இந்த இடத்துல நம்ம அப்படி கொடுக்கல, டேரெக்டாக தான் வேல்யூ கொடுத்துருக்கோம் 1000 சொல்லிட்டு. அப்போ நம்மளுக்கு தெரியும் ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளாக்கில் தான், லைக் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளாக்கில் தான் வந்து ஸ்டோர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஆனால் இதுவே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் இன்டிஜர்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது பர்டிகுலராக இந்த -5லேருந்து 256 இந்த ரேஞ்சுக்குள்ளே இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10ன்னு கொடுக்கும், ஒய் ஈக்குவல் டு 10ன்னு கொடுக்கும். இந்த கேஸில் ஸ்மால் இன்டிஜராக இருந்துச்சு அப்படின்னா இந்த கேஸில் பாருங்கள் x equal to 10, y equal to 10. அப்போ உங்களுக்கு எப்படி ஸ்டோர் ஆகும்? தனித்தனி பிளாக் தான் க்ரியேட் பண்ணுமா அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதைத்தான் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் ஃபஸ்ட்டே. நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரே பிளாக்காக தான் ஸ்டோர் ஆகும் இந்த இடத்துல. ஸோ மியூட்டபிள் ஆப்ஜெக்ட்ஸ், அதுக்கப்புறம் பெரிய பெரிய லாங்கான நம்பர்ஸ், அந்த நம்பர்ஸ்னால் டிஃப்ரெண்ட்டாக பிளாக் க்ரியேட் ஆகும். ஸோ இதுவே இம்யூட்டபிள் ஆப்ஜெக்ட்ஸ், இம்யூட்டபிள் ஆப்ஜெக்ட்னா ஸ்ட்ரிங்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி 10 10 கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி சின்ன இன்டிஜர்னால் கொடுக்குறது. அதே இது இம்யூட்டபிளில் ஸ்ட்ரிங்கிலே நம்ம ரொம்ப சின்ன டெக்ஸ்ட்டு கொடுத்தா மட்டும்தான் ஒரே பிளாக்கில் ஸ்டோர் ஆகும். இதுவே பெரிய டெக்ஸ்ட்டாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த அந்த பர்டிகுலர் ரேஞ்ச் இருக்குது. ஸோ இந்த இன்டிஜருக்கு இந்த ரேஞ்ச் இருக்குல்ல, அதே மாதிரி ஸ்ட்ரிங்குக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்தந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி தான் எடுத்துக்கிறோம். இப்போ இது வந்து x equal to 10, y equal to 10, அப்புறம் ரெண்டு பிளாக் இருக்கா, ரெண்டு பிளாக் ரெஃபரன்ஸ் பண்ணுமா? இல்லை, இது ஒரே பிளாக்கு தான் ரெஃபரன்ஸ் பண்ணும். ஏன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே வரதுனால. ஸோ இப்படி தான் வந்து பைத்தான் வந்து பார்த்திங்கன்னா மெமரி எஃபிஷியண்ட்டாக ஒர்க் ஆகுது. பெரிய நம்பராக இருந்தால் தனி பிளாக்காக எடுத்துக்குது, சின்ன நம்பராக இருந்தால் ஒரே பிளாக் ரெஃபரன்ஸை தான் ஆக்கி மல்டிபிள் டைம் ஸ்டோர் பண்ணுறது இல்லை மெமரியில். ஸோ அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லை எனக்கு வந்து சின்ன நம்பராக இருந்தாலும் மல்டிபிள் டைம்ஸ் தான் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுதான் நான் சொன்னேன் கடைசி அந்த மெத்தட் பார்ப்போம். அந்த மெத்தடில் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது இல்லை. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ் is Y அப்படின்னு பார்க்கும்போது ட்ரூன்னு சொல்லிட்டே வந்துடும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரே ஆப்ஜெக்ட் தான் ரெஃபரன்ஸ் பண்ணுது. அதனால் அதுமாதிரி எக்ஸ் ஈக்குவல் ஈக்குவல் டு ஒய்னா ஆமாம் இது ரெண்டுமே சேம் வேல்யூ தான், சேம் வேல்யூ தான், அதனால் ட்ரூ நமக்கு வந்துடும். இப்போது கேஸ் 4ல் பாருங்கள், ஸ்ட்ரிங்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்ட்ரிங்கில் இந்த ஸ்ட்ரிங்கு பாருங்கள், ஹலோ S1 0 hello கொடுத்துருக்கோம், S2 hello, same string கொடுத்துருக்கோம். சேம் ஸ்ட்ரிங்கை நம்ம ஸ்டோர் பண்ணுறோம். S1 is S2 அப்படின்னு நம்ம கொடுக்கோம். நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது, இந்த இடத்துல தனி பிளாக் க்ரியேட் ஆகுதா இல்லையா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா S1 hello S2 hello இந்த இடத்துல வந்து ட்ரூன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், தனி பிளாக் வந்து க்ரியேட் ஆகலை. இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது, சின்ன ஸ்ட்ரிங்காக இருந்தால் தனி பிளாக் வந்து க்ரியேட் ஆகாது. இதுவே இந்த ஸ்ட்ரிங்கை பாருங்கள், ஹலோ வேர்ல்டு. ஸோ இதில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து S3 S4 நம்ம ஆப்ஜெக்டை செக் பண்ணும்போது ஃபால்ஸ்னு வருது. அப்படின்னா அந்த பெரிய வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி பிளாக் எடுத்துக்குது, B1 B2 தனித்தனி பிளாக் எடுத்துக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பைத்தான் வந்து அந்த அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி, ஸோ அதுக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்கும், அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து உங்களுக்கு ஆப்ஜெக்டை வந்து செக் பண்ணி நமக்கு சொல்லும். ஸோ அதே மாதிரி தான் மெமரியிலுமே ஸ்டோர் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த கேஸ் 5ல் பாருங்கள், நன்னுன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு வேரியபிளை கொடுத்துட்டு நம்ம எதுவுமே கொடுக்க வேணாம், இப்போதைக்கு வேணாம், அப்புறமா நான் ஏதாவது கொடுப்பேன், அந்த மாதிரி ஒரு கேஸில் வந்து நன்னு நம்ம டிஃபைன் பண்ணிக்கலாம். அப்படின்னா இப்போதைக்கு நான் எதுவுமே கொடுக்கல, எனக்கு தேவைப்பட்டால் நான் பின்னாடி வேணால் நான் ஏதாவது வேல்யூ அசைன் பண்ணிப்பேன். அந்த மாதிரி கேஸில் நன்னுன்னு கொடுத்துட்டு செக் பண்ணி பாருங்கள். பி ஏ நன்னு கொடுக்கேன், பி நன்னு கொடுக்கேன். இந்த மாதிரி கேஸில் நன் கேஸில் வந்து சேம் பிளாக்கில் தான் வந்து என்ன ஆகுது, டிஃப்ரெண்ட் ஸ்டோர் ஆகுது. ஓகே, சேம் பிளாக்கில் தான் ஸ்டோர் ஆகுது. ஸோ இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். அந்த பிளாக்கை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் இது இந்த பிளாக்கு எப்படி ஸ்டோர் ஆகும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே போதும். அதே மாதிரி நம்ம பார்த்த மாதிரி is not பார்ப்போம். இப்போ இதுக்கு நீங்களே சொல்லிடுவீங்க லிஸ்ட்டு. ஸோ லிஸ்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 2 வேல்யூ கொடுத்துருப்போம். ஸோ இதில் is not இது நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஏ வந்து பி வந்து ரெண்டுமே அந்த ஆப்ஜெக்ட் இல்லையான்னு செக் பண்ணி இஸ் நாட்டுன்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஆமாம் ட்ரூ, ஏன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஆப்ஜெக்ட்ஸ். அதே மாதிரி அதாவது எதுக்கு நான் இந்த இடத்துல பிரிண்ட்டுன்னு சொல்லிட்டு கம்பேரிசன் ஆப்ரேட்டர் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ இது வேறு அது வேறு, அதனால தான் எல்லா கேஸ்லேயுமே அந்த கம்பேரிசன் போட்டிருக்கேன். ஓகேவா?
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் கான்செப்ட் நம்ம வந்துட்டோம், இன்டர்னிங் கான்செப்ட். இந்த இன்டர்னிங் கான்செப்டை பொறுத்தவரை ரொம்பவே ஈஸியான கான்செப்ட் தான். இந்த இம்போர்ட் சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் இருக்குது பைத்தானில். இந்த பேக்கேஜை ஜஸ்ட்டு இம்போர்ட் பண்ணிவிட்டு இந்த பேக்கேஜ்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் பார்ப்போம். அதை மட்டும் ஜஸ்ட்டு இம்போர்ட் பண்ணிவிட்டு sys.intern கொடுத்துட்டு அதுக்குள்ளே உங்கள் ஸ்ட்ரிங்கை கொடுத்துட்டிங்கன்னா போதும். இங்கே என்ன கொடுக்க போகிறீங்களோ அந்த ஸ்ட்ரிங்கு sys.intern கொடுத்துட்டு அந்த ஸ்ட்ரிங்கை கொடுத்துட்டிங்கன்னா போதும். ஸோ கரெக்டாயிரும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், லாங் ஸ்ட்ரிங் கொடுத்துருக்கேன். A equal to this is very long string repeated many times. அதே ஸ்ட்ரிங்கை இங்கே நான் கொடுத்துருக்கேன். இது எப்படி ஸ்டோர் ஆகும்? நம்ம ஆல்ரெடி பார்க்குற இதில் பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு ஸ்டோர் ஆகும் அப்படின்னா, இப்போ நம்ம ரன் பண்ணுவோம் ஏ is to பின்ட்டு. ரன் பண்ணும்போது ஃபால்ஸ்ன்னு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஏ வந்து பிளாக் 1லேயும் அதே மாதிரி பி வந்து பிளாக் 2லேயே தான் ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் ஃபால்ஸ்ன்னு சொல்லி வருது. ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆப்ஜெக்ட்ஸில் block 1 block 2 different different object. So object different different object means different different ரெஃபரன்ஸை மீன் பண்ணுதில்ல. ஸோ அதனால் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது வந்து டிஃபால்ட்டாக நம்ம ரெண்டு ஸ்ட்ரிங்கை கொடுத்துட்டு பைத்தான்ட்டு கேட்கும்போது இந்த மாதிரி சொல்லுது. இல்லை எனக்கு இந்த மாதிரி வேணாம், ரெண்டுமே சேம் ஸ்ட்ரிங் தானே, நான் எப்போவுமே நான் மாற்ற மாட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ பிளாக் 1 பிளாக் 2ல் ஸ்டோர் ஆகி டிஃபால்ட்டாக ஸ்டோர் ஆகிற இந்த பைத்தானை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், சேம் ஸ்ட்ரிங்கு தானே, இந்த ஸ்ட்ரிங்கு தானே, இந்த ஸ்ட்ரிங்கு தானே, இதை நான் என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரே பிளாக்கில் நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன் B1ல். அதுக்கப்புறம் ஏ அண்ட் பி இந்த ரெண்டு வேரியபிளையும் நான் வந்து ரெஃபரன்ஸாக மேப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் மெமரியை வந்து சேவ் பண்ணணும், உங்கள் கேஸில் அந்த யூஸ் கேஸஸில் மெமரி சேவ் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு சில யூஸ் கேசஸ் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த sys.internல நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா this is very long string repetition அப்படின்னு கொடுத்துட்டு அதே இதை இந்த ஸ்ட்ரிங்கை நீங்கள் கொடுக்குறீங்களா, அதே இதை நீங்கள் ஜஸ்ட்டு இந்த sys.intern இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே ஒரு ரேப் மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, கொடுத்துட்டு இப்போ நீங்கள் பிரிண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ட்ரூன்னு சொல்லிட்டு வரும். அப்போ இதுக்கு என்ன மீனிங்கு? ஸோ இப்படி டிஃபால்ட்டாக பைத்தான் ஸ்டோர் ஆகுறத, இப்படி ஸ்டோர் ஆகுறத நம்ம என்ன பண்ணியாச்சு, இப்படி மாற்றியாச்சு. ஸோ இது மூலியமாக நம்ம என்ன பண்ண முடியுது, மெமரியை வந்து சேவ் பண்ண முடியுது, மெமரி அச்சீவ்மெண்ட்டு, மெமரி வந்து எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண முடியுது. ஸோ பிளாக் 1லேயே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி, நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் 1ல் பார்த்தீங்கன்னா நிறையா பிட்ஸு நிறையா பைட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம டீப்பாக நம்ம போகாமலே ஓவர் வியூவில் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம். ஓ மெமரி கான்செப்ட்டு நம்ம டீப்பாக உள்ளே போக போக உள்ள most significant bit, least significant பிட்னு சொல்லிட்டு நிறைய கான்செப்ட் இருக்குது, நிறைய ஆர்கிடெக்சர் இருக்குது. ஸோ நமக்கு தேவையில்ல, அது வந்து இது செப்பரேட்டான ஒரு சப்ஜெக்ட்டு. ஸோ அது போகாமலே மேக்ஸிமம் அந்த இதில் எவ்வளோ கவர் பண்ண முடியுதோ அவ்வளோ கவர் பண்ணிட்டேன். இம்ப்ளிசிட்னா டைரெக்டாக பைத்தானே டிஃபால்ட்டாக பண்ணுறதுல அதுதான் இம்ப்ளிசிட். எக்ஸ்பிளிசிட்னா நம்மளாக இது பண்ணுறது. ஸோ இதுதான் அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி பைத்தான் தான் என்ன பண்ணுது, பெரிய நம்பராக இருந்தால் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணணும், சின்ன நம்பராக இருந்தால் ஒரே இதில் இது பண்ணுது அப்படின்னு பைத்தானாக என்ன பண்ணுது, அதுவே ஸ்டோர் பண்ணுதுல, அதுவே டிசிஷன் எடுக்கல, அதான் இம்ப்ளிசிட்டாக அதுவே பண்ணக்கூடியது. எக்ஸ்பிளிசிட்டாக நம்மளாக கொடுக்குறது. எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து இப்படி தான் வேணும், இந்த மாதிரி மெமரியில் தான் பிளாக்கில் தான் ஸ்டோர் ஆகணும் அப்படின்னு நம்மளாக கொடுக்குறது. ஸோ உங்கள் ப்ராஜெக்டில் ஃப்யூச்சரில் ஏதாவது மெமரி பேஸ் பண்ணி எஃபிஷியன்ட் ஆக்கணும், ப்ரோக்ராமை வந்து இன்னும் ஒரு ஆப்டிமைசேஷனாக மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கான்செப்ட் தான் அந்த இடத்துல யூஸ் ஆகும். ஸோ என்னதான் ஏஐ வந்தாலும், ஸோ ஏஐயில் வந்து நீங்கள் அதை கேட்க தெரியணும்ல. இப்போ நீங்கள் ஆப்டிமைசேஷன் கேட்டிங்க அப்படின்னா ஏஐட்ட இந்த கோடை வந்து ஆப்டிமைசேஷன் அந்த லூப்ஸு அதெல்லாம் வந்து கம்மி பண்ணி தருமே தவிர, இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது, இந்த மாதிரி நீ யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ நம்ம கேட்டால் சொல்லும், இந்த மாதிரி இன்டர்னிங் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதெல்லாம் நான் வந்து கேட்டு கேட்டு தான் நான் அந்த மாதிரி தான் எடுத்தேன் ChatGPTயில். ஸோ இதுவே நீங்கள் கேட்காம டேரெக்டாக இந்த மாதிரி இதுனா அந்த பிக்சரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் ChatGPT கிட்டே கேட்டேன். ஸோ நம்ம தெரிஞ்சால் தானே அதை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இல்லைனா அதுனா வந்து இந்த பர்டிகுலராக இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட்டு, எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ எல்லாமே கவர் பண்ணியாச்சு, ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங் this video.